ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ரோட்டு கடை சிக்கன்65 தான் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த மாதிரி ஒரு 1/2 கிலோ சிக்கன் எடுத்துக்கோங்க. நல்லா கழுவி மஞ்சத்தூள்லாம் போட்டு கழுவி எடுத்துக்கோங்க. அதில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் Corn flour, 1 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கோங்க. 1 டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள், வெறும் மிளகாய்த்தூள், காஷ்மீரி சில்லி தான் நாங்கள் சேர்த்துருக்கோம். உங்களுக்கு எந்த மிளகாய்த்தூள் வேணாலும் சேர்த்துக்கலாம். இதில் கலர்லாம் எதுவுமே நாங்கள் சேர்க்கலை. 1 டேபிள் ஸ்பூன் மிளகுத்தூள் சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக உப்பு தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. ஒரு லெமன் குட்டியாக இருந்தால் அந்த சாறு அப்படியே பிழிஞ்சு விடுங்க. பெரிய லெமனாக இருந்தால் பாதி சாறு போதும். இதெல்லாம் நம்ம கலர்லாம் எதுவுமே சேர்க்கல. நீங்கள் கடையில் நிறைய பேர் ரோட்டு கடையில் வாங்கி சாப்பிட்ருப்பீங்க, அந்த டேஸ்ட்டு மாதிரியே தான் இருக்கும். அச்சசல் அப்படியே இருக்கும். நீங்களும் நான் சொன்ன மெத்தட்லேயே செஞ்சு பாருங்கள். நம்ம எதுவுமே எக்ஸ்ட்ரா பொருள்லாம் சேர்க்கல, வீட்டில் இருக்க கம்மியான பொருள் தான் சேர்த்துருக்கோம். நிஜமாகவே நீங்கள் இதை செஞ்சு பார்த்தீங்கன்னா அட்டகாசமாக இருக்கும். மொறு மொறுன்னு ரோட்டுக்கடை சிக்கன் மாதிரியே தான் இருக்கும். அப்படியே நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இதை அப்படியே ஒரு கரண்டி வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. உங்களால் கரண்டியால் மிக்ஸ் பண்ண முடியலன்னா கை வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை அப்படியே ஃப்ரிட்ஜில் எடுத்து ஒரு அரை மணி நேரம் அப்படியே ஊற வைங்க. ஊற வச்சதுக்கப்புறம் செஞ்சிங்கன்னா தான் நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும். அதுக்கப்புறம் அரை மணி நேரம் கழித்து இந்த மாதிரி ஒரு கடாய் எடுத்துக்கோங்க. அதில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் காஞ்சி தான் பார்த்துட்டு ஒரு ஒரு சிக்கனும் இது உள்ளே சேர்த்துக்கோங்க. நீங்கள் ஒரு முறை செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டிங்கன்னா திரும்ப திரும்ப இதை அப்படியே செஞ்சு சாப்பிட்டுனே இருக்கணும் போலவே இருக்கும் உங்களுக்கு. அந்த அளவுக்கு சிக்கன்65 செம்ம டேஸ்ட்டாகவே இருக்கும். அதே மாதிரி நம்ம ஒரு ஒரு சிக்கனும் சேர்த்ததுக்கப்புறம் இது அப்படியே நல்லா பபுள்ஸ் வந்து அடங்கின பிறகு தான் நம்ம எடுக்கணும். பாருங்கள், நம்ம இப்போ போட போட பபுள்ஸ் நல்லா கொதிச்சுட்டு இருக்குது. ஒரு ஒரு பபுள்ஸும் அடங்கட்டும், நான் காமிக்கிறேன் வீடியோவில் எப்படின்னு சொல்லிட்டு. இப்போ பாருங்கள், முதல்ல விட இப்போ ரொம்ப கம்மியாகவே ஆயிடுச்சு. அதனால திருப்பி போட்டுக்கலாம் நம்ம. ஏன்னா ஒரு சைடு வெந்தால் நல்லா இருக்காதுல்ல, அதனால ரெண்டு சைடும் வேகணும். அதுக்காக நம்ம திருப்பி போட்டுக்கலாம். இந்த சீக்ரெட் வந்து நாங்கள் ரோட்டு கடையில் சிக்கன்65 சாப்பிடும்போது ஒரு அண்ணா தெரிஞ்ச அண்ணா அவங்கக்கிட்ட கேட்டு தான் நாங்கள் இதை செஞ்சுருக்கோம். அதனால் 100% அப்படியே இருக்கும். நீங்களும் செஞ்சு பாருங்கள். இப்போ எல்லா பபுள்ஸும் அடங்கிடுச்சு. இப்போ நம்ம வெளியே எடுத்து வச்சுக்கலாம். அதே மாதிரி மீதி இருக்க சிக்கனையும் நம்ம பொரித்து எடுத்துக்கலாம். நல்லாவே டேஸ்ட்டாகவே இருக்கும். நம்ம எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு வாங்க வீடியோவில் பார்க்கலாம். பாருங்கள், எந்த ஒரு கலரும் இல்லாமல் வீட்டிலே சிம்பிளான பொருள் வச்சு செஞ்சாச்சு. இது கூட நம்ம சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் எலுமிச்சைப்பழம், வெங்காயம், இது கூட கொஞ்சம் குடமிளகா சேர்த்திங்கன்னா செம்ம டேஸ்ட்டாக அட்டகாசமாக இருக்கும். நீங்களும் குடமிளகா வச்சு சாப்பிட்லன்னா இந்த முறை ஃபஸ்ட் டைம் சாப்பிட்றீங்கன்னா சாப்பிட்டு பார்த்துட்டு உங்கள் ரிவ்யூ எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணிக்கோங்க. ரொம்பவே அட்டகாசமான ரோட்டு கடை சிக்கன்65 ரெடி ஆகிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணி மறக்காமல் நம்ம Saroja vlogs சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய் பாய்.